வணக்கங்களே. தென்காசி மாவட்டம் வி கே புதூர் அருகே உள்ள தாயார்தோப்பு பகுதியை சேர்ந்தவர் தான் ராஜேந்திரனின் மகனான ஆமோஸ், வயது இருபத்தாறு. இவர் ஒரு கட்டிட தொழிலாளி. இவருடைய மனைவிதான் நந்தினி, வயது இருபத்தி மூணு. இந்த தம்பதிகளுக்கு ஹன்சிகா என இரண்டு வயதில் ஒரு மகளும் உள்ளார். ஆமோஸ் தனது குடும்பத்துடன் கடையம் அருகே உள்ள நாலாங்கட்டளை கிராமத்தில் வசித்து வருகிறார். ஆமோஸிடம் செல்போன் இல்லாததால் அவர் பணிபுரியும் தொழிலாளர்கள் தன்னுடன் பணிபுரியும் தொழிலாளர்கள் மற்றும் உறவினர்களின் செல்போனில் இருந்துதான் நந்தினிக்கு போனில் பேசி வந்திருக்கிறார். அப்படிதான் ஆமோஸ் ஒரு நாள் தான் உடன் வேலை பார்த்த முக்கூடல் அருகே உள்ள சிங்கம்பாறை பகுதியை சேர்ந்த ஜோசப் ஸ்டீஃபனின் மகனான அந்தோணி டேனிஸின் செல்போனிலிருந்து அவரை தன்னுடைய மனைவியிடம் பேசியும் இருக்கிறார். அந்தோணி டேனிஸுக்கு திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகளும் இருக்கிறார்கள். ஒரு நாள் அந்தோணி டேனிஸிற்கு மொபைல் போனுக்கு நந்தினி தான் கணவனிடம் பேசுவதற்காக ஃபோன் செய்திருக்கிறார். அப்போது அந்த போனை எடுத்த அந்தோணி டேனிஸோ நீங்கள் யார் என விசாரித்திருக்கிறார். அப்போது நந்தினி தான் ஆமோஸுடைய மனைவி என தன்னை அறிமுகப்படுத்தியும் கொண்டிருக்கிறார். அப்போது அந்தோணி டேனிஸோ, இப்போது ஆமோஸ் என் அருகில் இல்லை, அவன் வேறொரு இடத்தில் வேலை செய்கிறான். அவன் அவனை சந்திக்கும் போது நீங்கள் ஃபோன் செய்ததாக அவனிடம் கூறுகிறேன். மற்றபடி உங்களுடைய குரலும் நன்றாக இருக்கிறது, கேட்க அழகாக இருக்கிறது என கூறியிருக்கிறார். அதன் பிறகு நந்தினியும் அந்தோணி டேனிஸும் அடிக்கடி செல்போனில் பேசவும் ஆரம்பிக்கிறார்கள். இந்த பழக்கமானது இவர்களுக்கிடையே தகாத உறவாக மாறியது. இதனால் நந்தினி தான் கணவன் வீட்டில் இல்லாத சமயத்தில் அந்தோணி டேனிஸை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து அவனுடன் தனிமையிலும் இருந்து வந்திருக்கிறார். அடிக்கடி இவர்கள் இருவரும் சந்தித்து வந்தும் இருக்கிறார்கள். சில நேரங்களில் ஆமோஸ் வீட்டில் இருக்கும்போது கூட நந்தினிக்கு ஃபோன் கால் வந்திருக்கிறது. அந்த ஃபோன் காலை எடுக்காமல் நந்தினி கட் செய்தும் இருக்கிறார். யார் என கேட்கும்போது கஸ்டமர் கேர் என கூறி சமாளித்தும் இருக்கிறார். சில நேரங்களில் ஆமோஸ் வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது தன் மனைவியான நந்தினி யாரனோ செல்போனில் பேசுவதையும் அவர் கேட்டிருக்கிறார். யாரனோ சிரித்து சிரித்து பேசுவதும் அவர் அடிக்கடி பார்த்தும் இருக்கிறார். இதனால் தான் இருக்கும்போது எந்தவித ஃபோனை எடுக்காத மனைவி தான் வீட்டில் இல்லாத சமயத்தில் யாருடனோ அடிக்கடி ஃபோனில் பேசுகிறார் என ஆமோஸுக்கு அவர் மீது சந்தேகமும் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தன்னுடைய மனைவியின் நடத்தை அவர் ரகசியமாக கண்காணித்து வந்திருக்கிறார். அப்படி கண்காணிக்கும் போதுதான் தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய நண்பனான அந்தோணிக்கும் தகாத உறவு இருப்பதும் இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்து வருவதையும் அவர் அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். இதனை அறிந்த ஆமோஸ் தன் மனைவியான நந்தினியை அடிக்கடி கண்டித்தும் இருக்கிறார். இதனால் அவர்களுக்கிடையே தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த சூழலில்தான் ஆமோஸ் தொடர்ந்து மதுவிற்கும் அடிமையாகி வேலைக்கும் ஒழுங்காக செல்லாமல் சுற்றி திரிந்து வந்திருக்கிறார். மேலும் நந்தினியிடமும் அந்தோணி டேனிஸிடம் பழகுவதை கைவிடுமாறும் பலமுறை எச்சரித்து வந்திருக்கிறார். ஆனாலும் நந்தினியோ அந்தோணி டேனிஸிடம் பழக்கத்தை நீடித்து வந்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் நந்தினியும் அந்தோணி டேனிஸும் சேர்ந்து ஒன்றாக வாழ திட்டமிட்டும் இருக்கிறார்கள். அந்தோணிக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். ஆனாலும் அவர் நந்தினியை தனியாக ஒரு வீடு எடுத்து அவருடன் குடும்பம் நடத்துவதற்கு திட்டமிட்டும் இருக்கிறார். இதற்காக நேற்று நேற்று முன்தினம் மதியம் பனிரெண்டு மணி அளவில் நந்தினியை அழைத்து செல்வதற்காக அந்தோணி தன்னுடைய பைக்கில் ஆமோஸின் வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஆமோஸ் வீட்டில் இருந்ததை கவனிக்காத அந்தோணி டேனிஸ் வீட்டிலிருந்தே வெளியே வருமாறு நந்தினியை அழைத்திருக்கிறார். அப்போது வீட்டிலிருந்து வெளியே வந்த ஆமோஸ், எனது மனைவியை நீ எப்படிடா கூப்பிடலாம் என கேட்டிருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டும் உள்ளது. அப்போது நந்தினி அங்கும் வந்திருக்கிறார். அவரை அந்தோணியுடன் செல்ல விடாமல் ஆமோஸ் தடுக்கவே ஆத்திரமடைந்த அந்தோணி டேனிஸ் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் ஆமோஸை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதில் படுகாயமடைந்த இதில் படுகாயமடைந்த ஆமோஸ் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். கணவரை கண்முன்னே அரிவாளால் வெட்டியதை பார்த்து கொண்டிருந்த நந்தினி அதனை தடுக்காமலும் இருந்திருக்கிறார். ஆமோஸின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். அதனை கவனித்த நந்தினி உடனடியாக தன்னுடைய வீட்டிற்குள் சென்று தனக்கு எதுவும் தெரியாதது போல குழந்தையை தூக்கி கொண்டு இப்போதுதான் வெளியே வருவது போல வெளியே வந்திருக்கிறார். அங்கு தான் கணவன் இரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து கத்தி கூச்சலிட்டு அதறி கதறி துடித்து நாடகமாடியும் இருக்கிறார். இது குறித்து உடனடியாக கடையம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ஆமோஸின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆமோஸ் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் நந்தினி அவருடைய வீட்டிலேயே இருந்ததால் போலீசார் நந்தினியை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்தனர். அப்போது நந்தினி தனக்கு எதுவும் தெரியாது, தான் குழந்தையுடன் உள்ளே இருந்ததால் தனக்கு எதுவும் தெரியாது, ஏதோ சத்தம் கேட்கிறது என அப்போதுதான் நான் வெளியே வந்ததாக அவர் கூறியிருக்கிறார். அப்போது போலீசார் கேட்டிருக்கிறார்கள், உங்களுடைய கணவனின் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களே வருவதற்கு முன்பே நீங்கள் வந்திருக்க வேண்டுமே, அப்படி வந்திருந்த நீங்கள் யார் உங்கள் கணவனை வெட்டினார் என்பதை கண்டிப்பாக பார்த்திருக்க வேண்டும், நீங்கள் அதனை தடுத்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அதுபோல் எதுவுமே செய்யவில்லையே, உங்கள் மீது எந்த விதமான இரத்த காயம் கூட இல்லையே, ஏன் அப்படி செய்தீர்கள் என துருவி துருவி விசாரணை மேற்கொண்டனர். அதனால் நந்தினியால் ஓரளவுக்கு மேல் அவரால் சமாளிக்க முடியவில்லை. அதன் பிறகு போலீசார் தங்களுடைய கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் நந்தினி தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார். தன்னுடைய ஆண் நண்பனான அந்தோணி டேனிஸுடன் சேர்ந்துதான் தன் கணவனான ஆமோஸை வெட்டி கொலை செய்ததாகவும், தங்களுடைய தகாத உறவுக்கு தான் கணவன் இடையூறாக இருப்பதால் அவரை கொலை செய்ததாகவும், தற்போது அந்தோணி டேனிஸ் என் கணவனை கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அந்தோணி டேனிஸ் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரையும் வலைவீசி தேடி கைதும் செய்தனர். மேலும் அந்தோணி டேனிஸ் மற்றும் நந்தினியிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே கடந்த பதினாறாம் தேதி தென்காசி அருகே கீழப்புலியூர் பகுதியில் ரேஷன் கடையில் வரிசையில் நின்ற நபரை அவரது மனைவியின் கண் முன்னே சரமாரியாக வெட்டி கொலை செய்த சம்பவத்தில் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் தென்காசி மாவட்டத்தில் மனைவியின் கண் முன்னே கணவன் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.